Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களையும் அதிரடியான ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. தற்போது மே மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மே மாதத்தில் ஒன் ஆஃப் the நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதில் ஒரு பயங்கரமான நாளானது வர இருக்கு. அது என்னைக்குன்னா மே உடைய இருபத்தி ஆறாம் தேதி. மே உடைய இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய பன்னிரெண்டாம் நாள். கிழமை வந்து அன்னைக்கு திங்கக்கிழமை. ஆக்சுவலி இந்த நாள் அப்படி என்ன பயங்கரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் அன்னைக்கு அமாவாசையானது வருது. அமாவாசையே ஒரு பயங்கரமானது. இதில் வைகாசியில் சோமவார நாளில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப பயங்கரமானது. இந்த அமாவாசை அன்னைக்கு கிரகநிலைகளில் பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சேர்க்கை காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி மற்ற அமாவாசையை விட வைகாசியில் வரக்கூடிய அமாவாசைக்கு சிறப்பு என்னன்னா வைகாசி மாதம்தான். வைகாசி மாதங்கிறது சூரியன் ரிஷப ராசியில் பயணம் செய்வார். அப்போ இந்த அமாவாசை ரிஷப அமாவாசை என்று அழைக்கப்படும். ரிஷப அமாவாசை நந்தி அமாவாசை என்று சொல்லலாம். இந்த அமாவாசையில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியத்துவம் வந்து ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படுது. ஆக்சுவலி வைகாசி அமாவாசை ஆன்மீக ரீதியாக நம்ம வாழ்க்கையில் தலையெழுத்து மாறுவதற்கு அதிர்ஷ்டமானதாக அமைஞ்சிருக்கு. அதனால் உங்களோட ராசிக்கு பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அமாவாசையில் ஆன்மீக ரீதியாக செய்ய வேண்டிய பரிகாரத்தை வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஆன்மீக ரீதியாக வைகாசி அமாவாசையில் இவற்றை நீங்கள் செய்தீங்கன்னா மிகுதியான பலன்கள் பெற முடியும். எவற்றை செய்தால் மிகுதியான பலன் பெற முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எவற்றை செய்தால் மிகுதியான பலன் பெற முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப ஆன்மீக ரீதியாக பரிகாரம் செய்து பலனடைங்க. சரி வாங்க பரிகாரம் பண்ணுறதை பார்க்கலாம். சந்திரன் வந்து விண்ணில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கடந்து பௌர்ணமி அமாவாசை என்கின்ற இரு திதிகளை சேர்த்து ஒரு மாதம் என கணக்கிடப்படுது. இதில் சந்திரன் முழுவதுமாக மறைந்து விடக்கூடிய தினமாக அமாவாசை தினம் வருது.
ஆக்சுவலி பல ஆன்மீக செயல்களை செய்வதற்கு ஏற்ற தினமாக இந்த நாள் கருதப்படுகிறது. அப்படியான ஒரு மிக சிறப்பான தினமாக வைகாசி அமாவாசை தினம் இந்த வருடம் மே இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை சோமவதி அமாவாசையாக வருகிறது. இந்த வைகாசி அமாவாசை தினத்தன்று உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டியது என்ன என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஆக்சுவலி உங்கள் ராசிக்காரங்க இந்த வைகாசி மாத அமாவாசை தினத்தில் காலையில் எழுந்து குளித்து முடித்துடணும். அப்புறம் உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை அல்லது குளக்கரைக்கு போய் மைத்திர முகூர்த்த நேரம் எனப்படக்கூடிய அதிகாலை நேரத்தில் வேதியர்களை வரவழைத்து அவங்கள கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தரணும். ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அன்று அமாவாசை திதியில் தர்ப்பணம் தர முடியாதவங்க அன்றைய தினமே உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள்ளு இருக்குல்ல, அதை வந்து கலந்த சாதம் மாதிரி ரெடி பண்ணி அதை காகங்களுக்கு உணவாக வைக்கணும். இப்படி நாம் பண்ணோம்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் நமக்கு உண்டாகும். அப்புறம் தொழில் வியாபாரங்களில் ஈடுபடுறவங்க கூட இந்த நாளில் நோய்கள் பாதிக்கப்பட்டு உடல்நலம் தேடணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காயை வாங்கி உங்களுடைய தொழில் வியாபாரங்களுக்கும் உங்களுக்கும் திருஷ்டி கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்கணும். அப்படி செய்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. இது ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, பொதுவாகவே வைகாசி மாதம் இறை வழிபாடு விரதங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான மாதம். அதனால் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் இப்போ நான் சொன்ன முறையில் தர்ப்பணம் மற்றும் சீர்திருத்தம் தந்து முன்னோர்களை வழிபாடு செய்தீங்கன்னா குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிம்மதியற்ற நிலையெல்லாம் உங்களோட ராசிக்கு நீங்கோ. சுபிட்சங்கள்லாம் வந்து மெயினாக உங்களோட ராசிக்கு பெருகோ. திருமண தடை இருக்கக்கூடிய உங்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு உடனடியாக திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரும். புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு புத்திர பாக்கியன்மை போன்ற குறைபாடுகள் நீங்கோ. மெயினாக தொழில் வியாபாரங்களில் நஷ்ட நிலை நீங்கி நல்ல லாபங்கள் ஏற்படும். குழந்தைகளுடைய கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய நிலை உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே உங்களோட ராசிக்கு கடன் வறுமை நிலை போன்றவை ஏற்படாமல் இந்த அமாவாசை வழிபாடு காக்கும். அதனால் இந்த அமாவாசை வழிபாடை முறையாக செய்து பலன் பெற்றுக்குங்க. இதுதாங்க உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்ட ஆன்மீக ரீதியான பரிகாரம். இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு, அதனால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். துலாம் ராசிக்காரங்க சித்திரை மூணு நாலு பாதம், சுவாதி அப்புறம் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, அப்புறம் ரணருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்தில் சூரிய புதன், அஷ்டமஸ்தானத்தில் குரு சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வல வரப்போகுது. கிரகங்கள் இப்படி வல வருவது மட்டும் இல்லாமல் கிரகநிலைகளில் இன்னொரு சில விஷயங்களும் வந்து இந்த அமாவாசையில் நடக்கும். அதனோட அடிப்படையிலும் உங்களுக்கு பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. வாங்க பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த அமாவாசையிலிருந்து அடுத்தவர்களை அனுசரித்து போய் காரியங்கள் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். அதை புரிஞ்சு செயல்படணும் என்பது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் அமாவாசை இப்படி இருந்தீங்கன்னா எதிர்பாராத செலவு ஏற்படுவதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். ஆக்சுவலி இந்த அமாவாசையிலேருந்து நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், சிந்தித்து செயல்படுவது தான். எந்த அளவுக்கு சிந்தித்து செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நன்மைங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும். பணவரவு கூட நன்றாக இருக்கும். ஆக்சுவலி அடுத்தவருடைய நலனுக்காக பாடுபட வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி பாடுபடும் போது அது உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக இருந்தால் பாடுபடுங்க. அப்புறம் பெரியோர்களுடைய உதவி உங்களுக்கு கேட்ட நேரத்தில் கிடைக்கும். அதனால் ஏதாவது உதவிகள் வேணும்னா பெரியவங்க கிட்ட தாராளமாக இந்த அமாவாசையிலேருந்து கேட்கலாம். அப்புறம் சூரிய சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதன் காரணமாக உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து வழக்குகள்லாம் இருந்தால் அதில் சாதகமான போக்கு உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் நண்பர்களிடம் கூட கவனமாக பழகுவது நல்லது. நண்பர்களிடம் கவனமாக பழகலனா அதில் உங்களுக்கு தான் வந்து நஷ்டம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரிலாம் சில கவனமாக இருக்கணும் என்பது உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்குது. மெயினாக பார்ட்னர்களோடு அனுசரித்து செல்வது இந்த அமாவாசையிலேருந்து நல்லது. பார்ட்னர்களோடு அனுசரித்து போகலாம், அதில் உங்களுக்கு தான் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்ட்னர்களோடு அனுசரித்து செல்வதற்கு முயற்சி பண்ணுங்க தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசிக்காரங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க சக ஊழியர்களோடு இந்த அமாவாசையிலேருந்து விட்டு கொடுத்து செல்லுங்க. விட்டு கொடுத்து செல்லுன்னா பெருத்த நஷ்டம் உங்களுக்கு தான் ஏற்படும். வீண் அலைச்சல்கள்லாம் வந்து உண்டாகும். வீண் அலைச்சல்கள் உண்டாகாமல் உங்களை நீங்களே வந்து பார்த்துக்குங்க. குடும்பத்தில் இருப்பவர்களோடு அவ்வப்போது வாக்குவாதங்கள் உண்டாகலாம். அதெல்லாம் உண்டாகாமல் இருக்க நிறைய விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒருவர் ஒருவர் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. அப்படி அனுசரித்து போனீங்கன்னா கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும். அதனால தான் அனுசரித்து போங்க என்பதை உங்களுக்கு வலுவாக சொல்கிறேன். அப்புறம் பிள்ளைகள் வந்து நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பாங்க. ஆக்சுவலி இது உங்களுடைய மனதுக்கு ஒரு திருப்தியை வந்து தரும். அது மட்டும் இல்லாமல் உறவினர்களோட இந்த அமாவாசையிலேருந்து வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. வாக்குவாதத்தை அவங்களோட வைத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் நிறைய விரிசல் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் உறவினர்களோடு வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. ஸோ அதை தயவு செய்து இந்த அமாவாசையிலேருந்து உங்கள் ராசிக்காரங்க ஃபாலோ பண்ணுங்கள்.
அப்புறம் பெண்கள் துலா ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசையிலேருந்து வரவுக்கேற்ற செலவு இருக்கும். அதனால் எந்த செலவு பண்ணுறதா இருந்தாலும் பார்த்து பண்ணுங்க. அது தேவையானதாக இருந்தால் பண்ணுங்கள், தேவையற்ற செலவாக இருந்தால் பண்ணாதீங்க. மற்றவர்கள் பிரச்சனைகளில் வந்து நீங்கள் எதுவும் மூக்க நுழைக்க வேண்டாம். உங்களுக்கே நிறைய கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மற்றவர்கள் பிரச்சனை தீர நீங்கள் எதையும் வந்து பண்ண வேண்டாம். மீறி ஏதாவது பண்ணிங்கன்னா உங்களுக்கு காரிய தடை, தாமதம் இதெல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். அதனால் பெண்கள் ரொம்ப உஷாராக இந்த அமாவாசையிலேருந்து செயல்படுங்க. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, மாணவர்கள் நீங்கள் கல்வியில் நாட்டமானது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் உயர்கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கும். உயர்கல்விக்காக நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டு ஜெயிக்கவும் முடியும். ஸோ உயர்கல்விக்காக ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்க அதுக்கான ஹார்ட் ஒர்க்கில் செயல்படுங்க. அவ்வளோதாங்க. உங்களோட ராசிக்கு மொத்தமாக இந்த அமாவாசைக்கிலிருந்து உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்க்கட்டும். துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.